கேட்கிற நீங்கள் Christ வை அறியாதவரானால் ஜீவனுள்ளதான மெய் தெய்வத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். அடியேன் அறிவிக்கிற இயேசுவானவர் கிறிஸ்தவர்களுடைய தெய்வம் அப்படின்னு சொல்லி எண்ணி அவரை தள்ளிடாதீங்க. அவர் உங்களை உண்டாக்கின தெய்வம். உங்களை உண்டாக்கின தெய்வம் உங்களையும் என்னையும் மனுக்குலத்தையும் ரட்சிக்கும்படியாக ஒரு இடத்துல ஒரு நாள் இறங்கினார் அந்த பூமியின் மேலே. ஒரு சரீரம் வேணும் அல்லவா? பரலோகத்திலிருந்து அப்படியே குதிக்கல. அவர் தமக்காக ஒரு சரீரம் வேண்டும் என்பதற்காக ஒரு கன்னியின் வயிற்றில் பிள்ளையாக உற்பத்தியாகி மாம்சமும் இரத்தமும் சதையும் உடைய ஒரு ஆண் பிள்ளையாக வெளிப்பட்டு ஒரு முப்பத்தி மூன்று வருடங்கள் இந்த உலகத்தில் மனுஷனாக ஜீவித்து பாவம் செய்யாதவராக, பாவம் அறியாதவராக, நியாயப்பிரமாணத்தினுடைய அந்த கட்டளைகளை எல்லாம் நிறைவேற்றினவராக தன்னுடைய சரீரத்தை அவர் நம்முடைய மீட்புக்காக, இந்த ரத்தம் சிந்தினால்தான் நமக்கு மீட்பு உண்டாகும் அல்லவா, அதற்காக நம்மளை ஒப்பு கொடுத்தபடினால அவர் கிறிஸ்தவர்களின் தெய்வம் கிடையாது. அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள், அவ்வளவுதானே ஒழிய இந்த இயேசு Christ உங்களையும் என்னையும் உண்டாக்கிற தெய்வம், கிறிஸ்தவர்களுடைய தெய்வம் என்று சொல்லி எண்ணி இவரை நீங்க தள்ளிவிடாதீர்கள்.